Hi friends, 2 days before வந்து நான் கட்டிங்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதோட ரிசல்ட் இது.
என்னோடய வீடியோஸ் கொஞ்சம் பிளேடு போடுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோஸ்குள்ளேயே நான் ஒன்று சொல்லிக்கிறேன், ஏன்னா லாஸ்ட்லாம் யாரும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. நம்ம ஆசைப்படுறது நம்ம ஹையாக ஆசைப்படுறோங்க எப்போவுமே. ஏன்னா நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதுதாங்க நம்மளுக்கு கிடைக்கும். சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதுதாங்க நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேங்க. நான் வந்து ஐஃபோன் வந்து நான் லைஃப்பில் என்றைக்காச்சும் ஒரு நாள் தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அது இப்போ வாங்க நான் நினச்சி கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்க்காத விதமாக என் ஃபோனும் உடஞ்சிது. அந்த சமயத்தில் சரி நம்ம நிறைய நிறைய ஃபோன்ஸ்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஹை குவாலிட்டி வீடியோ குவாலிட்டி ஃபோன்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். சரி ஐஃபோனே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு நான் ஐஃபோனே நான் வாங்க போனேன். ஆனால் வந்து நம்ம அத்தனை கோடி ஃபோன் அவங்க தயாரிக்கிறாங்க, அதில் என்னோடய பேர் இருந்தால் மட்டும்தான் அது என்கிட்ட வந்து சேரும். நான் ஆசைப்பட்டதுனால தானே எனக்கு அந்த ஐஃபோன் அவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. அதுவும் நான் ஐஃபோன் தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு வந்து ஐஃபோன் 16 80,000, அதுவும் ஹை எண்டு சேல்ஸ் ஸ்டார்ட் ஆன அன்றைக்கே நான் வந்து 11 o'clock நான் போய் வாங்குகிறேன். நான் ஆசைப்பட்டதுனால தாங்க அது கிடச்சிருக்கு. கதவு தட்டினா தான் நம்ம கதவு திறக்கும். அதே மாதிரி நம்ம கேட்டால் தான் அது கிடைக்கும் நம்மளுக்கு. நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதான் நடக்குங்க. நீங்கள் நல்லா ஹையாக ஆசைப்படுங்க, கண்டிப்பாக அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நமக்கு அது கிடைக்கும்.
கட்டிங்ஸ் வீடியோ போட்டது பழைய வீடியோங்க. நான் ஒரு மாதம் முன்னாடி போட்ட வீடியோ தான். இப்போ பாருங்கள், அதோட ரிசல்ட் தாங்க. இது வந்து நான் கட்டிங்ஸ் போட்டதுங்க. ஒரு மாதம் ஆயும் காயவே இல்லை, உள்ள ரூட்டு வந்திருக்கும். இது வந்து கட்டிங்ஸ் போட்டு இது ஃபுல்லாக தேங்காய் நார் வச்சுருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு வாரத்துலேயே நம்ம வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கணும் வேறு பாட்டில். நான் என்ன பண்ணிட்டேன், என் பசங்க எக்ஸாம்னால நான் வந்து டிரான்ஸ்பிளான்ட்டே பண்ணல. அதனால் வந்து சின்ன இதுவாக தான், ஏன்னா தேங்காய் நார் இருக்கிறதுனால ரொம்ப தண்ணி ரொம்ப இருந்து இருந்து ரொம்ப அந்த ஸ்டெம்மே உள்ளே காஞ்சி போயிருக்கும் பாருங்கள். சில இதில் ரூட் வந்து அப்படியே இருக்கு பாருங்கள். சில இதில் வந்து ரூட் நல்லா இருக்குதுங்க. சில இதில் வந்து கீழே அப்படியே கொஞ்சம் அழுகி போயிருக்கும், அந்த ஸ்டெம் வந்து அழுகி போயிருக்கும். அதனால் என்னென்னா நீங்கள் வந்து ஒரு வாரத்துலேயே நீங்கள் வந்து மாற்றி வச்சுடுங்க. பாருங்கள், நம்ம தேங்காய் நார்லேயே நம்ம ஒரு வாரம் அந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு மேலே நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம இந்த மாதிரி கட்டிங்ஸ் போட்டுட்டு ஒரு வாரம் கழித்து நீங்கள் மாற்றி வச்சுடுங்க. நம்ம மண்ணுனா பாருங்கள், இது வந்து மண், இது வாங்கி ஒரு 2 மாதம் மேலேயே இருக்குங்க. நான் வந்து நான் வேறு பாட்டுக்கு நான் மாற்றவே இல்லை. ஆனால் பாருங்கள், இது வந்து மண்ணில் இருக்கிறதுனால அது வந்து காயவே இல்லைங்க. நான் ஸ்டெம்மும் நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள், நல்லா ரூட்டும் ஃபார்ம் ஆயிருக்கு, செடி நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ நான் மாற்றி வைப்பேங்க. வந்து நம்ம கட்டிங்ஸ் போட்டு ஒரு வாரம் கழித்து நம்ம மாற்றி வச்சிடலாங்க. ஆனால் இதுலேயே வச்சுன்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி அழுகி போயிடும் பாருங்கள். இந்த மாதிரி அழுகி போயிடுச்சு பாருங்கள். நான் அப்பயே மாற்றி வச்சுருக்கணும். என் பசங்களுக்கு வேறு எக்ஸாமுங்க, அதனால நான் மொட்டை மாடிக்கு அவ்வளோ வரல, அதனால் நான் மாற்றி வைக்கல. இப்போ எல்லாம் மாற்றி வைக்கணும் பாருங்கள். இருக்கிறதாச்சும் கொஞ்சம் காப்பாற்றலாம் பாருங்கள். இந்த தேங்காய் நார்னால இந்த மாதிரி ஆயிருக்கு பாருங்கள். இதில் ரூட் இருக்குது, 1 2ல் மட்டும்தாங்க அது ரூட் வந்து ரொம்ப அழுகி போயிடுச்சு.
இதில் பாருங்கள், இது நான் கட்டிங்ஸ் போட்டது ஒரு மாதம் எடுக்கவே இல்லை. ரூட்டு ஃபார்ம் ஆயிருதான்னு பார்க்கலாம். நல்லா திக்காக இருக்குது. இது பாருங்கள், சின்னதாக ரூட் வந்துருக்கு பாருங்கள். தெரியுதா? நான் இதில் என்ன இதுவே போடலைங்க. பாருங்க, தெரியுதா? நான் வந்து இதில் எதுவுமே நான் போடலவே இல்லை. ஆலிவேரா ஜெல்லையும் போடல. ரூட் ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்கள். சின்ன குச்சி தாங்க ரூட் ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்கள். ரூட் ஃபார்ம் ஆயிருக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பாருங்கள், ரூட் ஃபார்ம் ஆயிருக்கு. நானும் ஆலிவேரா ஜெல்லே நான் போடல. அந்த வீடியோவில் போய் பாருங்கள். நான் அப்படியே தான் சும்மா சொறி விட்டேங்க. நான் அப்படியே தாங்க சும்மா சொறி விட்டேன். பாருங்கள், ரூட் ஃபார்ம் ஆயிருக்கு. பாருங்கள், இதுலேயும் ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்கள். இதில் ஃபார்ம் ஆகலை. இதுலேயும் ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்கள். இது பாருங்கள், இது பாருங்கள், இங்கே ரூட் ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்கள். நான் ஆலிவேரா ஜெல்லி எதுவுமே போடலங்க. நல்லா ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சில சேனல்லாம் காட்டுறாங்க, ஆலிவேரா ஜெல் போடணும், ரூட் ப்ரொமோட்டர்லாம் போடணும். அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. ரூட் ப்ரொமோட்டர்லாம் வேஸ்ட்டுங்க. நானும் ரூட் ப்ரொமோட்டர் 2 டைம்ஸ் வாங்கினேன், எல்லாம் வேஸ்ட்டுங்க. அந்த மாதிரி நம்ம ரூட் ப்ரொமோட்டரில் பவுடரில் டிப் பண்ணிட்டு நம்ம வச்சிருந்த செடியே காஞ்சி போயிடுங்க, ஸ்டெம்மே காஞ்சி போயிடுதுங்க. நான் எதுவுமே ஆலிவேரா ஜெல் எதுவுமே வைக்கல பாருங்கள், அப்படியே ரூட் ஃபார்மாக இருக்குது. நான் வந்து ஒரே பாட்டில் வைக்க மாட்டேங்க, வேறு வேறு பாட்டில் மாற்றி வைப்பேன். ஏன்னா வந்து ஒன்று ட்ரை ஆனாலும் ஒன்று இருக்குங்க. இது பாருங்கள், இதை பாருங்கள், இது பாருங்கள், இது ரூட் ஃபார்மாக இருக்கு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ இதுலேயே மண்புழு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மண்புழு இருந்தாலே அந்த மண் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், ரூட் இதை பாருங்கள், ரூட் ஃபார்மாக இருக்கு பாருங்கள். பாருங்கள், இதை அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியதான். பாருங்கள், இதுலேயும் இப்போ ரூட் ஃபார்ம் ஆயிருக்கு. இதை அப்படியே எடுத்து வேறு பாட்டில், ஏன்னா ரூட் ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிருக்கு. இதை உடைக்காமல் அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், பாருங்கள், இதில் வச்சது ரூட் ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்கள். இதுலேயே நம்ம ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் ஆகும் பாருங்கள். இது வந்து இந்த தேங்காய் நாரில் வச்சா பாருங்கள் ரூட் எப்படி ஆகுது பாருங்கள், அழுகி போகுது. நம்ம வந்து நம்ம ஒரு வாரம் மட்டும் தான் நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் மட்டும் தான் இதில் வச்சுருக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேறு பாட்டுக்கு மாற்றிடணுங்க. இங்கே பாருங்கள், இது ரூட்டு பாருங்கள், அது ரூட்டு பாருங்கள். இது வந்து பெர்லைட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம ப்ளூபெர்ரி பிளான்ட்ஸுக்கு இது மாதிரி தான் மண் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இதுலேயே நம்ம ப்ளூபெர்ரி பிளான்ட் கூட நம்ம மாற்றி வச்சிடலாம். பாருங்க, இது பாருங்க, இது வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இதுலேருந்து ஃப்ளவர் வந்திருக்கு பாருங்க. இதோட பிளான்ஸாக என்னன்னு தெரியலக்கா, ஆனால் லீஃபில் கண்டுபிடிக்க முடியாது. இது பாருங்க, இதை எடுத்து காட்டுறேன்.
பாருங்கள், ஃபுல்லாக தேங்காய் நார் தாங்க இருக்குது. நம்ம வந்து நம்ம தேங்காய் நாரில் வைக்கக்கூடாதுங்க. அந்த தேங்காய் நார்லாம் நம்ம மாற்றி வைக்கிறோன்னா, நம்ம செடியில் வைக்கிறோன்னா இந்த தேங்காய் நாரை எடுத்துட்டு நம்ம வைங்க. ஏன்னா வந்து இந்த தேங்காய் நார்லேயே இருந்தால் வச்சுக்கோங்க, அந்த செடி வந்து அழுகி போயிடுங்க. கொஞ்சம் மண் தாங்க வேணும். ஏன்னா தேங்காய் நார் எடுத்துட்டு நம்ம மண்ணில் அப்படியே வைக்கலாங்க. ஏன்னா வந்து தேங்காய் நார் வச்சுட்டு வச்சுக்கோ, தேங்காய் நார் எந்த நேரமும் அப்படியே இருந்து இருந்து இழுன்னு ஆகி இந்த ஸ்டெம்மெல்லாம் போயிடுங்க. அந்த ஸ்டெம்லேருந்து அந்த அந்த எப்போவுமே அந்த ஈரமாகவே இருந்தால் அந்த ஸ்டெம்மு போயிடுங்க. நம்ம வந்து மண்ணில் வைக்கணுங்க. இந்த தேங்காய் நாரோட அப்படியே வைக்காதீங்க. இந்த மாதிரி உதிரி விட்டு வைங்க. ஏன்னா வந்து தேங்காய் நாரே இருந்தால் ஸ்டெம் வந்து அழுகி போயிட்டு பாருங்க. நான் காட்டுறேன். இந்த ஸ்டெம்மெல்லாம் பாருங்கள், அது பாரு அழுகி போயிருக்கு பாருங்க. இந்த தேங்காய் நார்லேயே இருந்து இருந்து பாருங்க, அழுகி போயிடுச்சு பாருங்க. இதில் பாருங்க, இந்த ஒரு ரூட்டு பாருங்க, எவ்வளோ வந்து நல்லா ஒயிட் கலராக இருக்குது. இது நியூ ரூட்டுங்க. இது பாருங்க, தேங்காய் நாரில் இருந்து எப்படி ஆகுது பாருங்க. இது பாருங்க, இங்கெல்லாம் தெரியுதா? அதை பாருங்க, இங்கெல்லாம் பிளாக் ஆயிடுச்சுல, அழுகி போன ரூட் இதெல்லாம். அதனால நீங்கள் ஒரு வாரத்திலே நீங்கள் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிவிடுங்க. இதுவும் நான் வாங்கினேங்க. இது பாருங்க, இதுவும் தேங்காய் நார் நல்லா இருக்குதுங்க. ஆனால் தேங்காய் நார்லேயே இருந்து இருந்து எப்படி ஆகுது பாருங்க. இது பாருங்க, இது அப்படியே மாற்றி வைக்கலன்னு பாருங்க. தேங்காய் நார்லேயே இருந்து இருந்து இது அழுகுற ஸ்டேஜ் ஆகுது பாருங்க, அழுகி போகிற ஸ்டேஜ் ஆகுது. அதனால இதை அப்படியே கொஞ்சம் மாற்றி வைக்கலான்ட்டு இருக்கேன். இது ரெண்டு மட்டும் மாற்றி வைக்கலான்ட்டு இருக்கேங்க. ஏன்னா இது ரொம்ப அழுகி போகுது. மற்ற ரெண்டு மட்டும் கட்டிங்ஸ் மட்டும் போட்டுருவேன். ரெண்டு மட்டும் அப்படியே அதை மாற்றி வைக்கணுன்ட்டு இருக்கேங்க. பாருங்கள், அழுகி போகுது இப்போ. இது வாங்கி ஒரு மாதம் இருக்குங்க. அந்த ஃப்ளவரை மட்டும் நான் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். உள்ளேருந்து நியூ க்ரோத் வருது பாருங்கள். இப்போ அப்படியே நம்ம மாற்றி வைக்கலாங்க. இதை பாருங்கள், இதை அப்படியே எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் இது இவ்வளோ ரூட்டு ஃபார்மாக இருக்குது. ஆனால் எதுலேருந்து அவ்வளோ ரூட்டு வந்திருக்குன்னு தெரியல. பாருங்க, இதை அப்படியே எடுத்து வேறு இதில் அழகாக வச்சிடலாங்க. இது ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ண போகிறேன். இதெல்லாம் செப்பரேட் செப்பரேட் வச்சு தான் கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ண முடியும். பாருங்க, நல்லா ரூட் ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னா இது ஒரே பாட்டில் வைக்க மாட்டேங்க, நான் மாற்றி மாற்றி வேற ஒரு பாட்டில் வைப்பேன். ஏன்னா ஒரு பாட்டில் ட்ரை ஆனால் கூட ஒரு பாட்டில் இருக்கலாம். நியூ க்ரோத் வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் பத்திரமா, இந்த செடி மட்டும் பத்திரமா நான் பார்த்து பார்த்து நான் ஷேட்லேயே வச்சு பார்த்து பார்த்து வளர்த்தேன்.
இது வந்து இன்னொரு சாமந்தி செடிங்க. இது நாட்டு சாமந்தி தெரியல. இது ஃப்ளவர்லாம் கட் பண்ணிவிட்டு
இதை பொறுமையாக பார்க்கணுங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பாருங்கள். பாருங்கள், இது இந்த அளவுக்கு கட் பண்ணிவிடுவேங்க. இதை வந்து நான் இந்த மண்ணில் இருக்கிறதுனால ஒரு மாதம் வச்சுக்க, ஒரு மாதம் கழிச்சு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். பாருங்கள், நியூ க்ரோத் வருது பாருங்கள். இது வந்து சிஸ்டர் சரியில்லை, வீட்டில் இருக்குது சிஸ்டர், அதனால் வந்து சரியாக கட் ஆக மாட்டேங்குது. பாருங்கள், இதை வந்து அப்படியே இதில் சொறி விட்டுடலாம். பாருங்கள், இதை மட்டும் பிச்சிடலாம். இதை அப்படியே வச்சிருவாங்க. ஏன்னா இது வந்து பிச்சு விட மனசு வரல, அதை அப்படியே சொறி விட்டுடலாம். வரத்து வரட்டும். இது அப்படியே இந்த மாதிரி வந்த பிறகு இதை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிவிடுவாங்க. இது வேறு செடிக்கு நான் மாற்றிடுவேன். இது அந்த அளவு அந்த மாதிரி கொஞ்சம் வளர்ந்த பிறகு, அந்த அளவு கொஞ்சம் வளர்ந்த பிறகு இதை நான் மாற்றி வச்சிருவேன். இதை என்ன பண்ண போகிறேன் பாருங்கள், இது மாதிரி ஃப்ளவர்ஸ் எடுத்துருவேன். இதுவும் அதுவும் ஒரு நாள் தாங்க வாங்கிட்டு வந்தேன். ஆனால் பாருங்கள், தேங்காய் நார் இருக்கிறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி தெளிக்கணும் போல இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஈரமாக தான் இருக்குது, ஆனால் தண்ணி தெளித்தா மட்டும்தான் நல்லா ஃப்ரெஷ் ஆகுது. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம மாற்றி வைக்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி டல்லாக இருக்கும்போது மாற்றி வைக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு நாள் விட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கலக்கலன்னு வந்த பிறகு தாங்க மாற்றி வைக்கணும். ஏன்னா இந்த மாதிரி நம்ம மாற்றி வச்சோன்னா இது சோர்ந்து போய் அப்படியே ஸ்டெம்மே வந்து இதுவாகிடுங்க. இது கொஞ்சம் கலக்கலன்னு இருக்கும்போது தான் மாற்றி வைக்கணும். நான் சும்மா பார்க்குறேன், இந்த மாதிரி இருந்தால் வருமா வராதான்ட்டு சும்மா பார்க்கறதுக்காக மாற்றி வைக்கிறேங்க. பாருங்க, இதுவும் பாருங்கள், நல்லா ரூட் இருக்குது பாருங்கள். இது ரூட்டுன்னு நினச்சிக்கவே கூடாது. இது வந்து தேங்காய் நாருங்க. நம்ம ரூட்டுன்னு நினச்சிப்போம், இது தேங்காய் நார் பாருங்கள். இதுதாங்க ரூட்டு. இதை அப்படியே நான் மாற்றி வச்சுருவேங்க. இது வந்து டல்லாக இருக்கிறதுனால பாருங்கள், இந்த இலையெல்லாம் நான் கட் பண்ணிடுறேன். எடுக்கவே முடியல பாருங்க. இந்த மாதிரி இலையெல்லாம் கட் பண்ணிடுறேன். இது பாருங்க, கீழே இருக்கெல்லாம் கொஞ்சம் டல்லாயிடுச்சு. இது மாதிரி பிச்சிடலாம். இதுலேயே பிச்சுட்டு இதே பாட்டில் போடலான்ட்டு இருக்கேங்க. இதே பாட்டிலே போடலான்ட்டு இருக்கேன்.
இப்போ இது வந்து பிச்சு விட்டுடலாம். ஏன்னா நல்லா சோர்ந்து போயிடுச்சு இல்லைங்க. இது தெளிவாகிறதுக்கு 2 நாள் ஆகும். அதனால நம்ம பிச்சு விட்டோம்னா வச்சுக்க இந்த துளிர்லேருந்து வந்துடுங்க. பாருங்க, பாருங்க, இது எல்லாம் அழுகி போயிடுச்சு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, இதுலேயே நான் போட்டுறேன் பாருங்க. இதுலேயே நான் மாற்றி வச்சிடுறேங்க. பாருங்க, இந்த அழுகி போகிற ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. அதனால இது வந்து இப்பயே நான் மாற்றி வச்சிடலான் இருக்கேன் வேறு பாட்டில். இதை அப்படியே தாங்க மாற்றி வைக்க போகிறேன், எந்த இதுவும் பண்ண போகிறது கிடையாது. பாருங்க, அழுகி போக ஸ்டார்ட் ஆகுது. இந்த தேங்காய் நார் நல்லா, இந்த தேங்காய் நார் பாருங்க, இது எல்லாம் அழுகி போயிடுச்சு பாருங்க. அதனால தான் சோர்ந்து போயிருக்கு. எடுத்துட்டு வேறு பாட்டில் மாற்றிட வேண்டியதுதான். இது எல்லாத்தையும் நான் வந்து ஃப்ரூட் பிளான்ட்ஸ் கீழே நான் வைக்க போகிறாங்க. ஏன்னா ஃப்ரூட் பிளான்ட்ஸ் கீழே வச்சோன்னா நம்ம ஃப்ளவர்ஸ் இருக்கிறதுனால பாலினேஷனும் சீக்கிரமாக ஆகும். நம்ம ஃப்ளவர்ஸும் கிடைச்ச மாதிரி இருக்கும், ஃப்ரூட்ஸும் கிடைச்ச மாதிரி இருக்குங்க. எல்லா செடியும் நான் ஒரே பாட்டில் மட்டும் தான் போட போகிறாங்க. சும்மா நல்லா புஷ்ஷியாக நல்லா நல்லா எல்லா கலர்ஸும் நம்ம இருந்தால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்க. அதனால ஒரே பாட்டில் மட்டும் போடலான்ட்டு இருக்கேன். Thank you friends. நான் எல்லாத்தையும் நான் போட்டுட்டு எல்லாம் வந்த பிறகு நான் காட்டுறேங்க. Thank you friends. இது பாருங்கள், 2 நாள் முன்னாடி வந்து வேறு பாட்டில் செடி நான் அது உங்களுக்கு காட்டில் வேறு பாட்டில் இருந்து கொஞ்சம் டல் ஆன மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுக்கு நான் ஆப்பிள் பிளான்ட் கீழே மாற்றிட்டேங்க. அது கூடயே இந்த பிளான்ட்டுன்னு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஆப்பிள் பிளான்ட்டு அது கீழே இதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், எல்லா கலர்ஸும் நான் ஒரு பாட்டில் வச்சுட்டேங்க. இந்த பாட்டில் வச்சுட்டேன். மற்றதெல்லாம் ஒரு ஒரு செடி கீழேயும் வச்சுட்டேன். இது வந்து ப்ளூபெர்ரி கட்டிங்ஸுங்க. நான் நிறைய கட்டிங்ஸ் போட்டால் வரவே இல்லை. இது ஒன்று தான் வந்துச்சு. ப்ளூபெர்ரிக்கு மண் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், ரூட் வந்திருக்கு. நம்ம மண் யூஸ் பண்ணி பார்க்கலாம் அந்த ப்ளூபெர்ரி வருதா இல்லையான்னு. ஏன்னா வந்து பிஹெச் லெவல் வந்து 5 கீழே தான் இருக்கணும். 4.53 தான் இருக்கணும் பிஹெச் லெவலு. மண் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் பாருங்கள், இந்த பெர்லைட்டு இந்த தேங்காய் நார் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சம் மண்ணும் யூஸ் பண்ணி பார்க்கலாம், வருதா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த மண்ணை வச்சு யூஸ் பண்ணி பார்க்கலாம். வந்துச்சுன்னா நமக்கு இது இந்த பாட்டி மிக்ஸி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ல.
இந்த ப்ளூபெர்ரி பிளான்ட்ஸ்க்கு நம்ம என்ன ஃபெர்டிலைசர் போடுறதுன்னு எனக்கு தெரியலங்க. மண் கொஞ்சமாக எடுத்து தேங்காய் எண்ணெய் நிறைய போட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இதில் வருதா இல்லையான்ட்டு. ஏன்னா வந்து பிஹெச் லெவல் வந்து 4.5 அது கீழே தான் இருக்கணும். நான் பிஹெச் லெவல் அதிகமாக இருக்கக்கூடாது ப்ளூபெர்ரி பிளான்ட்டுக்கு. இது வந்து ஒரிஜினல் ப்ளூபெர்ரிங்க. லீஃப் பாருங்கள், இது வந்து ஒரிஜினல் ப்ளூபெர்ரி. கொஞ்சம் காஸ்ட்லி தான். நிறைய கட்டிங்ஸ் போட்டால் வரவே இல்லை. இது ஒரே கட்டிங்ஸ் மட்டும் தான் வந்திருக்கு. பாருங்கள், ரூட் ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்கள். இதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இது வருதா இல்லையான்ட்டு. வந்துச்சுன்னா நம்ம மண்ணிலே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்ல. இல்லாட்டி வெறும் தேங்காய் நார் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணோம். இப்போ தேங்காய் நார் பெர்லைட் தான் யூஸ் பண்ணோம். மண்ணில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் வருதா இல்லையான்ட்டு. பாருங்கள், அது போட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் செக் பண்ணிகிட்டே இருப்பேன். இது சப்போஸ் வரல, நான் இதுக்கு சப்போஸ் இந்த லீஃப் வந்து கொஞ்சம் டல்லாச்சுன்னா நான் வேறு இதில் கூட மாற்றி வச்சுருவேன். இது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேங்க.